வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொலியில் 12 ராசியினருக்கும் மாத பலன்கள், அதாவது மார்ச் 2025 மாத பலன்கள் தனித்தனி காணொலியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் தனுசு ராசியினருக்கு மார்ச் 2025 வேலை, தொழில், பணியிடங்களில் பிரச்சனைகள், சோம்பேறித்தனம், ஞாபக மறதி, மேலும் விஷயங்களை ஒத்தி போடுதல், இதனால் திடீர் அவமான சங்கடங்கள், தொழில் உற்பத்தியில் பிரச்சனை, எதிலும் பற்றற்ற தன்மை உருவாகக்கூடும். குல குடும்பத்தில் வீட்டின் மூத்தோர் வகையில் கவலைகள், பலவற்றையும் நினைத்து குழப்பிக்கொள்ளுதல், பிறரையும் குழப்புதல் போன்றவை நடக்கலாம். சிலருக்கு வேலை இழப்பு, பண விஷயங்கள் சார்ந்த கவலை, கையிருப்பு பணத்தை நினைத்து கவலை கொள்ளுதல் என நடைபெறும். குடும்பத்தில் தாயாரிடம் தகவல்களை கேட்டு அனுபவ பாடங்களை முன்னிறுத்தி வழிநடத்தி செல்லுங்கள், நன்மை பிறக்கும். குடும்பத்தில் மூத்த பெண்கள் வகையில் உங்களுடைய கேள்விகளுக்கு நல்ல விடை, தீர்வு கிடைக்கும் வண்ணம் ஆலோசனை அனுசரணைகள் வழங்கி உங்களை உத்வேகப்படுத்துவார்கள். பூர்வீக நிலபுலன்கள், வீடு, விவசாய தோப்பு, துறவு இவற்றில் கூடுதல் பராமரிப்பு செலவுகள் ஏற்படக்கூடும். சிலருக்கு குடும்பத்தில் பாகப்பிரிவினை தொடர்பான விஷயங்களில் பிரச்சனைகள் எழக்கூடும். தொழில், அலுவல் வேலை, உற்பத்தி சார்ந்த வகையில் கவலைகள், முடக்கம், தொழில் முடக்கம், பண விவகாரங்கள், வேற்றிட இடமாறுதல்கள், தடை தாமதங்கள், எரிச்சல் உண்டாகக்கூடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே இதனால் தர்க்கம். சில குடும்பத்தில் இளையவர்கள் காதல் பிரச்சனையை முன்னிறுத்தி பிரச்சனை செய்யக்கூடும். இதனால் சங்கட பிரச்சனைகள், கோபதாபங்கள், வழக்கு, போலீஸ் தண்டனை பிரச்சனைகள், அவமானம் ஏற்பட வாய்ப்புள்ளது. எதிலும் மூத்தோர் ஆலோசனை பின்பற்றி தீர்வு காணுங்கள். பொறுமை காத்திருங்கள், நிதானம் கடைபிடியுங்கள். விஷயங்களின் உண்மைத்தன்மை அறிந்து நல்ல புரிதலுடன் செயலாற்றுங்கள். தந்தை, வயதில் மூத்தோர் நல் அறிவுரை வழங்கி உங்களுக்கு உற்ற துணையாக இருப்பவர்கள் தக்க சமயத்தில் அவர்களிடம் உதவியை நாடுங்கள். அனுபவ ஆலோசனைகளை பெற்று செயலாற்றுங்கள், நிம்மதி தரும். கணவன் மனைவி, நண்பர்கள், வியாபார கூட்டாளிகள் திட்டமிட்டிருந்தபடி வியாபார விரிவாக்க பணி செயல்பாடுகளில் குறித்து விவாதம் மேற்கொள்வீர்கள். கருத்து வேற்றுமைகளை பேசி தீர்த்து சுமூகமாக ஒரு முடிவுக்கு வருவீர்கள். இதனால் முன்னேற்றம் ஏற்படும். சில இளைய குடும்ப உறுப்பினர்கள் விலை உயர்ந்த பொருட்களை கையாளும் பொழுது தொலைத்துவிட்டு தர்ம சங்கடத்திற்கு உள்ளாக நேரிடலாம். நகை, பணம் கையாளும் பொழுதும் பிரயாணங்களில் உடைமைகள் பத்திரமாகவும் கூடுதல் ஜாக்கிரதையுடன் கையாள வேண்டியது அவசியம். பூர்வீக வீடு, தோப்பு, விவசாய பண்ணை நிலங்கள், அது சார்ந்த இயந்திர வகைகள், வியாபாரம், வாகனங்கள் இவற்றில் கூடுதல் செலவுகள் உண்டாகலாம். படிக்கும் மாணவர்கள் சட்டத்திற்கு புறம்பான செயல்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். இல்லையென்றால் மாட்டிக்கொண்டு முழிப்பீர்கள், தண்டனை அனுபவிக்க நேரிடலாம். படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்தி முன்னேறுங்கள். குலதெய்வ, இஷ்ட தெய்வ, மூத்தோர் பித்திருக்கடன், திதி தர்ப்பணம் எல்லாம் செய்து மூத்தோருடைய ஆசியும் இறை அருளும் பெற்று முன்னேறுங்கள். சமூக கோயில் திருவிழாக்கள், அருகில் உள்ள கோயில் விழாக்களில் கலந்து கொண்டு சிறப்பு செய்து மகிழ்வீர்கள். மேலும் அரசு வகை சார்ந்த வகையிலும் இன்சூரன்ஸ், ஆயுள் காப்பீடு வகை முதிர்வு தொகையும் லாப பணப்புழக்கமாக கையில் புழங்கும். தொழில் வியாபார போட்டிகள் சமாளிக்க அடிக்கடி பிரயாணங்கள் மேற்கொண்டு வியாபாரம் விரிவாக்கம் தொடர்பாகவும் பணி செயல்பாடுகளில் முன்னேற்றம் காணவும் பிரயாணங்கள் மேற்கொண்டு சரி செய்வீர்கள். உடல் நலம் குறித்து மருத்துவ ஆலோசனை பெற்று சிறப்புடன் எளிய மருத்துவ ஆலோசனை பெற்று உடல் ஆரோக்கியம் பேண சிறு உடற்பயிற்சிகள் மேற்கொள்ளுங்கள். சிலர் உங்களிடம் அலுவல் சார்ந்தோ அல்லது தொழில் ரீதியாகவோ கடன் கேட்டு வரக்கூடும். ஜாமீன் உத்தரவாதம் கேட்கக்கூடும். இரவில் தூக்கமின்மையால் அவதியுற நேரலாம். அரசு அரசியல் தொடர்புகளால் லாப செயல்பாடுகள் விவேகத்துடன் செயல்பட்டு உங்கள் காரியங்களை முடித்துக் கொள்வீர்கள். அரசியல் அரசு பிரமுகர்கள் தொடர்பாக உங்கள் வேலைகள் சுலுவாக முடியும். குடும்பத்தில் மூத்தோர் துணையாக இருந்து உதவுவார்கள். உங்களுடைய உடன்பிறப்புகள், மூத்த சகோதரர்கள், வயதில் மூத்தோர்கள் எல்லாம் உங்களுக்கு உற்ற துணையாக இருந்து உங்கள் செயல்பாடுகளில் லாபம் ஏற்படும் வண்ணம் உதவி புரிந்து தோள் கொடுப்பர். இதனால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். லாப முதலீடுகள், பண வகையில் லாபங்களும் புதிய முதலீடுகளுக்கு கதவுகள் திறக்கும் வண்ணமும் லாபங்கள் அதிகரிக்கும். இரவு நேர பிரயாணத்தை தவிர்க்கவும், உடல் ஒவ்வாத உணவுகளை தவிர்க்கவும், தொற்றில் இருந்து தவிர்க்க பாதுகாத்து கொள்ளவும், குடும்ப பெண் உறுப்பினர்களின் தகவல்கள் பரிமாற்றங்கள் இவையெல்லாம் நடக்கக்கூடும். குடும்பத்தில் பெண்கள் உடல்நிலை சார்ந்த வகையில் தகவல் பரிமாற்ற செய்திகள் வந்து உங்களை வருத்தமடைய செய்யக்கூடும். அநேக வேலைகளை இழுத்து போட்டுக்கொண்டு செய்ய துடிப்பீர்கள். நிதானம் கடைபிடியுங்கள். பொறுமை அவசியம். நல்ல நேரம் வரும் வரை சிறப்பான செயல்பாடுகளை செய்ய காத்திருந்து செய்து முன்னேற்றம் காணுங்கள். நன்றி, வணக்கம்.